முனைவுத்தன்மை பற்றிய வினாக்கள் வினவப்படும் போது அத்தரப்படும் சேர்வைகளில் ஐதரசன் அணுவுடன் ஏனைய அணுக்கள் பற்றி அவதானிக்க வேண்டும். அதில் புளோரின், ஆக்சிஜன், நைதரசன், குளோரின் அணுக்கள் பிணைப்பில் ஈடுபட்டுள்ளதா என்பதனை காண வேண்டும். ஏனெனில் இந்நான்கு அணுக்களும் அதிக மின்னெதிர்த்தன்மை கொண்டவை. இங்கு உருவாக்கப்படும் பங்கீட்டு வல பிணைப்பில் உள்ள பிணைப்புச் சோடி இலத்திரன்களை அந்நான்கு அணுக்களும் ஐதரசன் அணுவுடன் பிணைப்பில் ஈடுபட்டிருக்கும் போது அதிக அளவில் தம்மை நோக்கி கவரும். இதனால் ஐதரசன் அணுவில் சிறிய நேரேற்றம் உருவாகும். இந்நிலைமை முனைவுத்தன்மை என அழைக்கப்படும். இங்கு தரப்பட்டுள்ள நான்கு விடைகளை அவதானிக்கும் போது முதலாம், இரண்டாம், நான்காம் விடைகளில் ஐதரசன் அணு ஆக்சிஜன் அணுவுடனும் புளோரின் அணுவுடனும் பிணைப்பில் ஈடுபட்டுள்ளது. ஆனால் மூன்றாவது விடையில் கார்பன் மற்றும் ஐதரசன் அணுக்களே பிணைப்பில் ஈடுபட்டுள்ளன. அதனால் அது முனைவுத்தன்மை அற்ற சேர்வை.